Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்கிற வார்த்தை மார்க் 2வது அதிகாரம். இதில் முதல் பகுதிகளில் நாம் ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு திமிர்வாதக்காரனை தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வந்து அவனை இயேசுக்கிட்ட கொண்டு வருவாங்க. ஏசப்பா அந்த 4 நபருடைய விசுவாசத்தை பார்த்து அந்த திமிர்வாதக்காரனுக்கு ஒரு பரிபூர்ண விடுதலை கொடுப்பார். இன்றைக்கி நமக்கும் அப்படிதாங்க. சில வேளைகளில் நம்ம குடும்பத்தை குறித்து, குடும்பத்தில் இருக்கிறவங்களை குறித்து ரொம்ப கவலைப்படுவோம். ஐயோ, என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படலையே, என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை. நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக ஒரு மாற்றம் உண்டாகுங்க. பாருங்கள், அந்த திமிர்வாதன்காரன் கேட்கல, ஆனால் அந்த 4 பேருடைய விசுவாசத்தை பார்த்து திமிர்வாதக்காரனுக்கு ஒரு பரிபூர்ண விடுதலையை கொடுத்தாரு. இன்றைக்கி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக, என் மகளுக்கு குழந்தை இல்லை, என் மக ரொம்ப கடனில் இருக்கிறா, என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை இல்லை, அப்படியெல்லாம் ஜெபம் பண்ணுறீங்களா? உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த 4 பேர் விசுவாசத்தை பார்த்து அங்கே அற்புதம் செஞ்சாராம். உங்கள் விசுவாசத்தை பார்த்து நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.